வழி விடுங்கப்பா, வழி விடுங்கப்பா, வழி விடுங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே.
மாவட்ட செயலாளர்கள் தவிர யாரும் ஸ்டேஜில் ஏறாதீங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தயவு செய்து தயவு செய்து மேடை மேடைக்கு தலைவரை தலைவர் வந்து கொண்டிருக்கிறார்.
தம்பி சுரேஷ்.
தயவு செய்து வழிவிடுங்கப்பா. தலைவருக்கு மட்டும் வழிவிடுங்க. வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அன்பு தோழர் ஏகாம்பரம் பெற்றெடுத்த அன்னைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், மாந்த வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய் பீம். தயவு செய்து மேடையில் இருக்கிற அனைவரும் கீழே இறங்க வேண்டும். இப்பொழுது தலைவர் பேச வேண்டும். அன்பார்ந்த தோழர்களே,
தோழர் எல்லாம் கொஞ்சம் தம்பி கீழே இறங்குப்பா. தம்பி இறங்கு, இறங்கு ப்ளீஸ்.
ரொம்ப நாளாச்சு நம்ம தலைவரை பார்த்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறேன். நம்ம தலைவருக்கு கையை கட்டணுமா? வீரமணி வெட்டு கத்தி மீசையோடு திருமா அண்ணன்டா, திரும்பி பார்க்கும் திசையெல்லாம் அண்ணன் திருமாடா. ஓடி ஓடி உழைச்சாரு நாட்டுக்காகத்தான், இப்ப கூட ஓடி ஓடி உழைக்கிறாரு தமிழ்நாட்டை காக்கதான். நம் நாட்டை முதல் மாநிலமா மாத்தி காட்டதா. அரசியலே அண்ணனுக்கு அரியாசனம், விடுதலை சிறுத்தை என்றால் மக்கள் மனதில் ஒளி வீசணும். சின்னஞ்சிறு வயதினிலே, நல்லா கேளுங்க, சின்னஞ்சிறு வயதினிலே அரசியலில் திருமா, சாதி மதம் பேதம் இல்ல, சாதி மதம் பேதம் இல்ல, தலைவர் எங்க திருமா. ஜனங்களோட மனதை வென்ற வேங்க எங்க திருமா, தனக்கென வாழாத உத்தமரு திருமா. குடும்பம் குடும்பம் வாழ்க்கை பத்தி நினைக்காத திருமா, குடும்பம் வாழ்க்கை பத்தி நினைக்காத திருமா, தாய் சொல்லி மன வாழ்க்கைய வேணா சொன்ன திருமா, ஏனியை போல எங்களை ஏற்றிவிடும் திருமா, அரங்கமே அதிரும் பேச்சு காரணமே திருமா, ஆற்றல சிறந்த வழி சொன்னவர் திருமா, இல்லாமை ஒழிய வேண்டும் என்றவர் திருமா, ஈடில்லா தலைவர் நீ எங்கள் அண்ணன் திருமா, உன்னத பாதையிலே வழி நடத்தும் திருமா, ஊக்கத்த பேச்சினிலே வாரி வழங்கும் திருமா, கானா மைக்கேல் மனதில் கூட அழியாத திருமா. அரசியலே அண்ணனுக்கு அரியாசனம், அரசியலே அண்ணனுக்கு அரியாசனம், விடுதலை சிறுத்தை என்றால் நம்ம தமிழ்நாடு மக்கள் மனதில் ஒரு நாள் கோட்டையில ஒளி வீசணும். ஜெய் பீம்.
ஜெயபீம்.
இப்பொழுது கருஞ்சிறுத்தை சுகுமார் அவருடைய மகள் தலைவரை வரவேற்கிறார். இப்படி கும்பலா நிக்கிறதுக்கு அப்படி உட்காரலாம்ல, நாற்காலி கிடக்கு பாருங்க. ஒரு நிகழ்ச்சி சிறப்பான வழி. இப்ப நின்றுட்டு இருந்தீங்கன்னா நான் இறங்கி போயிடுவேன். உட்கார்ந்தீங்கன்னா கொஞ்சம் பேசுவேன். உட்காருங்க.
பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
நீங்க ரிசர்வ் பண்ண கவனிக்கிறது.
விருப்பம் இல்லைன்னு நினைச்சு நான் இறங்கி போயிடுவேன்ல.
மேடை மேடை ஃபுல்லாச்சு மேடை சரியாப்பா, மேடை கீழே இருக்கிறவங்க
நாற்காலி கிடக்கு பாருங்க. உட்கார்ந்தீங்கன்னா நீங்க பே நான் பேசுறத கேட்க விரும்புறீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
பின்னாடி மேடையில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு இறங்குப்பா. மேடையில் இருக்கிறவங்க இறங்கும்பா.
நிக்கிறவங்கலாம் உட்காருங்க. மேடையில் நிற்கிற பொறுப்பாளர்கள் தயவு செய்து கீழே இறங்குங்க. தம்பி, நீ மேடையில் நின்று என்ன பண்ண போறீங்க? கொஞ்சம் இறங்கி உட்காருங்க. மேடை மேடை சரிங்க, என்ன ஆகுது சொல்லுங்க. இறங்குங்க ப்ளீஸ், ப்ளீஸ் இறங்குங்க, இறங்குங்க. இந்த வேற இந்த படத்தை பார்க்கணுங்கிறதுக்காக தான் திறந்து வச்சிருக்கோம். படத்தை நீங்க மறைச்சிக்கிட்டீங்கன்னாக்கா அப்புறம் எப்படி போட்டோ எடுக்கிறவங்களுக்கு வீடியோ எடுக்கிறவங்களுக்கு தெரியும்.
அப்படியே உட்காருங்கப்பா, தயவு செஞ்சு உட்காருங்க. அவர் பேசணும்ல, தலைவர் பேசணும்ல.
தம்பி இறங்குங்க,
அன்பு உறவுகளே, தயவு செஞ்சு உட்காருங்க.
தயவு செய்து இறங்குங்க ப்ளீஸ்.
வழியை விட்டுக்கிறாங்களா? வழி விடுறாங்க.
மேடை சரிஞ்சதுன்னா எல்லாருக்குமே பிரச்சனை.
ஆனா முடிஞ்சா கீழே ஆமா, மேடை சரி போகுது.
தயவு செய்து அம்மா படத்தை மறைக்காதீங்க.